Hi friends, welcome to Bangalore Tamilachi. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பார்க்க போகிறோம்னா மம்மியோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஸ்கார்பியன் மன்னன் வந்து என்ன பண்ணுறான்னா தன்னோட படைகளை கூட்டிகிட்டு வாரான். வந்து வந்து இந்த நாட்டையும் நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு நாடாக அவன் கைப்பற்றுறதுக்காக முன்னே முன்னேறி போயிட்டே இருக்கான். அப்போ வந்து ஒரு நாட்டு கூட வந்து அவன் ஒரு ஏழு வருஷங்கிட்ட வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கான். பண்ணி பண்ணி அவன் வந்து கடைசியில் வந்து தோத்துடுறான். அதுக்கப்புறம் ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் இவங்கெல்லாம் விட்டுருந்தாங்க. பாலைவனத்தோட வெயில் தாங்க முடியாமல் ஒவ்வொருத்தராக செத்துறாங்க. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா அனபிஸ் மன்னன் அனபிஸ் கடவுளோட வந்து இவன் வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணுறான். என்னை வந்து நீ ஜெயிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு என் உயிரையே வந்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவனுக்கு வந்து எல்லா விதமான சக்தியும் கொடுத்து அந்த அனபிஸ் படைக்கு வந்து இவனை தலைமையாகவும் வச்சு இவன் நினச்ச மாதிரியே அந்த நகரத்தை வந்து அவன் கைப்பற்றிடுறான். அதுக்கப்புறம் அந்த அவன் வந்து பாதாள உலகத்துக்கே வந்து அனபிஸ் படை அவனை கூப்பிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் இப்போ உள்ள காலத்தை வந்து காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து இப்போ அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக வராரு. வந்துட்டு ஒவ்வொரு இடமா அவர் தேடிட்டே பார்த்துட்டே இருக்கார். அப்போ வந்து இங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணுது. ஒரு இடமா பார்க்கும்போது பார்த்தா டக்குன்னு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பயந்துடுறாரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, அவரோட பையன். அப்போ அவன் சொல்கிறான், உன் கையில் இருக்க மாதிரி டாட்டு மாதிரி நான் வெளில பார்த்தேன்னே நீ வெளியிலே உட்காரு, நான் உங்கள் அம்மா என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வரேன், எத்தனை நீங்கள் வராத அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உடனே அதே மாதிரி அவங்க அம்மா போய் பார்க்குறான். பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுற, உனக்கு ஏதாவது கிடச்சிதா அப்படின்னு கேட்கும்போது வந்து எனக்கு இந்த இடம்லாம் கனவுல வந்து பார்த்த மாதிரியே இருக்குது, அதனால தானே நான் அந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். மூவாயிரம் வருஷமாக அங்கே யாருமே வரவே இல்லை, உனக்கு வந்து இது எல்லாமே வெறும் பிரம்மன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு உண்மையுமே தோணுச்சு அப்படின்னு இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா வந்து மூணு திருடர்கள் வந்து உள்ளே வராங்க. அதை பார்த்தோன்னே இந்த பையன் வந்து போய் மேலே போய் ஒளிஞ்சிக்கிறான். வந்துட்டு வந்து அவங்களும் வந்து ஒரு கங்கணம்னு சொல்லி ஒரு இதை வந்து தேடுறாங்க. அது வந்து அங்கே இருக்கான் பாருங்க பாருங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடு காட்டுறாங்க. ஹீரோ ஹீரோயின் வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ அவளுக்கு வந்து பழைய ஞாபகங்கள் மாதிரி ஏதோ ஒரு விஷுவல் மாதிரி தெரியுது. அதில் வந்து யாரோ ஒரு பூட்டை பூட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அவன் வந்து டே அவன் பாட்டு டேரெக்டாக போகிறான். அப்போ அவளுக்கு வந்து டக்குன்னு அந்த உருவம் வந்து போயிடுது. போயிட்டு அவன் வந்து திறக்க பார்க்குறான். அப்போ அவ சொல்கிறா, அதை அப்படி திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் திறக்கிறா. அதே மாதிரி அவள் திறந்த மாதிரியே அது வந்து திறக்குது. அதுக்கப்புறம் இந்த பையன் வந்து வில்லை வச்சு ஒவ்வொருத்தரையாக வந்து கல் வச்சு எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து தேள் இதெல்லாம் பார்த்து பயப்படுறாங்க. அப்போ அவ சொல்கிறா, ஸ்கார்பியன் மன்னன் வந்து இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ நம்ம தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறோம் உண்மையிலே அப்படி சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஹீரோ சொல்கிறான், என்னமோ நீ சொல்கிறதெல்லாம் அப்போ உண்மையாக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு செயினை போட்டு ஒரு பெட்டியை திறக்காங்க. அதில் தான் அந்த கங்கணமே இருக்குது. இந்த பையன் வந்து இவங்களை வந்து இம்சப்படுத்தலாம்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அவனை கண்டுபிடிச்சிருந்தாங்க, இவன் தான் அப்படி பண்ணுறான்ட்டு. பார்த்தா அதுக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா வந்து இங்கே வந்து அந்த பெட்டியை எடுத்த உடனே ஒரு பெரிய வெள்ளம் மாதிரி வந்துடுது. வெள்ளம் மாதிரி வந்தோடனே இவங்களும் ஒவ்வொரு பக்கமாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பையனும் கீழே விழுந்துடுறான். இப்போ என்ன ஆக போதோ அப்படின்னு அவன் பயந்து போய்.